Welcome to C L teacher channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் T N TET paper ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த தமிழ் கொஸ்டின் பார்க்கலாம். இந்த கொஸ்டின் வந்து பதினேழாம் தேதி மதியம் நடந்த தமிழ் கொஸ்டின். வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜல்லிக்கட்டு விளையாட்டில் வீரர் வெற்றி பெற காளையின் திமிலை பிடித்தபடி ஓட வேண்டிய தூரம் மற்றும் காலம். ஏ ஆன்சர் பதினைந்து மீட்டர் அல்லது முப்பது வினாடிகள். இந்திய வனமகன் ஜாதவ் பயேங்கிற்கு மதிப்புறு முனைவர் பட்டம் வழங்கிய பல்கலைக்கழகம் கவுஹாத்தி பல்கலைக்கழகம். C answer. பழந்தமிழ் இலக்கியங்களை பாதுகாத்து வைப்பவை பனையோலைகள். C answer. மக்கள் கவிஞர் என போற்றப்படுபவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். A answer. உவமை கவிஞர் யார்? நாமக்கல் வே ராமலிங்கனார். A answer. வட இந்திய பெருங்கடலில் உருவாகும் புயல்களுக்கு பெயர் வைக்கும் நடைமுறை தொடங்கிய ஆண்டு ரெண்டாயிரமாம் ஆண்டு. D answer. ஒருவருக்கு அழகு சேர்க்கும் மிக சிறந்த அணிகலன் என்று திருவள்ளுவர் கூறுவது பணிவு இன்சொல். D answer. தேவாரத்தை தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி. A answer. கீழ்கண்டவற்றுள் காட்டை ஃபாரஸ்ட் குறிக்கும் சொல் அல்லாதது எது? வளம். D answer. ஒற்றளபெடையில் அளபெடுக்கும் மெய்யெழுத்துக்களின் எண்ணிக்கை பத்து. B answer. கடைச்சங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் கண்ணெழுத்துக்கள் என்று அழைக்கப்பட்டன. இதனை உறுதிப்படுத்தும் சான்று அமையப்பெறும் இலக்கியம் சிலப்பதிகாரம். B answer. தவறான இணையை காண்க. ரெண்டாவது நாலாவது பகடு ஆட்டுக்கடா, மேதி மான். C answer. கீழ்காணும் மரங்களில் அனைத்து பாகங்களும் பயன் தர வல்லது வாழை. A answer. அடடா என் தங்கை பரிசு பெற்றாள். உவகை. A answer. இலஞ்சி என்பது நீர்த்தேக்கம். D answer. இவற்றில் சிலம்பக் கலையில் பயன்படுத்தப்படாத ஆயுதம் எது? வில் அம்பு. D answer. காலம் கறந்த பெயரெச்சம் வினைத்தொகை. B answer. பனை என்னும் சொல்லின் பொருள் மூங்கில். B answer. Thirikadugam பாடப்பட்ட பாவகை எது? வெண்பா. A answer. தண்டோரா என்பதன் பொருள் பொருந்தாத சொல் எழுதுதல். D answer. நீதி நூல்களுள் ஒன்றான நன்னெறி டேஸ் பாக்களால் பாடப்பட்டது. வெண்பா. A answer. சுஜாதாவின் இயற்பெயர் ரங்கராஜன். D answer. இந்திர தேச சரித்திரம் எனும் நூலின் ஆசிரியர் கண்ணதாசன். B answer. நன்மையை பற்றித்தான் நான் பேச முடியும், தீமையை பற்றி அல்ல என்ற வரியை தமிழுக்கு தந்தவர் புவியரசு. ஏ ஆன்சர். அவ்வுருவம் என்ற சொல்லை பிரிக்க கிடைப்பது?
அ பிளஸ் உருவம். C answer.
பாரதிக்கு முன்பு எட்டயபுரத்தில் வாழ்ந்த புலவர்? கடிகை முத்து புலவர். ஆராயாது நீதி வழங்கிய மன்னனே என்று கண்ணகி கூறியது யாரை? பாண்டிய மன்னனை. B answer. எதிரியால் சுடப்படினும் உய்வுண்டாம் உய்யார் டேஸ் பிழைத்தொழுகுவார். பெரியார். A answer. ஒரு சொல்லின் முதலெழுத்து டேஸ் ஆகிய வல்லின எழுத்து வரிசைகளில் ஒன்றாக இருக்கும். க ச த ப. C answer. சிறுபஞ்ச மூலம் என்ற நூலில் உள்ள ஒவ்வொரு பாடலும் டேஸ் கருத்துக்களை கொண்டது. ஆறு கருத்துக்கள். B answer.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thank you friends.